இவன் செஞ்ச குற்றத்துக்கான தண்டனை இன்னைக்கே, இப்பவே, இந்த நிமிஷமே கிடைக்கும். இவனுக்கு கிடைக்கிற தண்டனைய என்னன்னு கேட்டதுக்கு அப்புறமும் பார்த்ததுக்கு அப்புறமும் எந்த ஒரு குற்றவாளியும் இந்த மாதிரி செய்யணும்னு நினைக்க கூடாது. இவனை இழுத்துட்டு போங்க.
இல்லை,
நான் மகாராஜாவை பார்த்து தண்டனையை நிறைவேற்றுறதுக்கான உத்தரவை வாங்கிட்டு வரேன்.
என்ன விடுங்க, நான் ஒன்னும் திருடல, நான் நிரபராதி.
அம்மா, எனக்கு மூக்கு அரிக்குது. ஐயோ, இது ரொம்ப அபசகுனமாச்சே. அவர் எங்க இருந்து போய் ரொம்ப நேரம் ஆச்சே. இந்நேரம் அவர் எங்க இருக்காரோ, என்ன பண்ணிட்டு இருக்காரோ, ஏதாவது சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியலையே. எனக்கு ரொம்ப கவலையா இருக்குமா. ஏ, அவ ராமன்டி, நீ எதுக்கு கவலைப்படுற? இன்னும் சொல்ல போனா அவன் கூட இருக்கிறவங்க தான் கவலைப்படணும். அவன் என்னோட பையன், அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உனக்கு மூக்கு மட்டும்தான் அரிக்குதுடி. அவன் கூட யார் இருந்தாலும் அவங்க தலைய பிச்சுக்கிட்டு மண்டை காஞ்சி போய் செத்து போயிடுவாங்க. நீ கவலைப்படுறதை விட்டுட்டு அவன் மேல நம்பிக்கை வை. அவன் எங்க இருந்தாலும் வயிறு முழுக்க நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தொண்டை குழி வரைக்கும் நிறைஞ்சிருக்கும்.
என்ன பண்டிதரே, எப்படி இருக்கு? இப்ப புரிஞ்சுதா இந்த தாத்தாச்சாரியாரை பகைச்சுக்கிட்டா உன் நிலைமை என்ன ஆகும்னு? அந்த மரத்தோட நிழல் தெரியுதா உனக்கு? அந்த மரத்தோட நிழல் இந்த கல்லுக்கிட்ட வந்து சேர்றதுக்குள்ள உனக்கு பெரிய சத்தம் ஒண்ணு கேட்கும். இந்த பூமியே அதிர்ற மாதிரி இருக்கும். தூரத்துல இருந்து ஒரு பெரிய யானை கூட்டம் இந்த பக்கம் வரும். அதுங்க உன்னை மிதிச்சு நசுக்கி உன்னை சட்னி ஆக்குனதுக்கு அப்புறம்தான் அதுங்க இங்கிருந்து போகும். <laughs> உனக்கு பிடிச்ச தெய்வத்தை வேண்டிக்க ராமா, உன்னோட சாவு நிச்சயம். உனக்கு நிச்சயமான இந்த சாவுல இருந்து அந்த கடவுள் கூட உன்னை காப்பாத்த முடியாது. கடைசியா சொல்றேன், அடுத்த ஜென்மத்துல தப்பு பண்ணிட்டு என் முகத்துல முழிக்காத. அப்படி செஞ்ச இதை விட பயங்கரமான சாவை உனக்கு பரிசா கொடுப்பேன். நீ சாகணும் ராமா, நிச்சயமா சாகணும்.
இப்படியே என் பேரை பாடிக்கிட்டே போங்க குருவே, உங்களுக்கு மோட்சம் நிச்சயம் கிடைச்சிடும். ராமா ராமா ராமா.
நிறுத்து, வாங்க. ம்.
எதையாவது ஒண்ணு பண்ணு ராமா. அந்த தாத்தாச்சாரியார் எப்படி மாட்டி விட்டுட்டாரே. இனி சாவுல இருந்து நம்மள யாராலையும் காப்பாத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த கடவுளே நினைச்சாலும் முடியாது. கோவிந்தா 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 கோவிந்தா. ராமா ராமா,
என்னாச்சு? ஏதாவது நாய் வந்துடுச்சா?
நாயா?
ஆமா, இப்பெல்லாம் பெரிய ஆபத்து வருது நாய்களால தானே. பெருசா வேலை இருக்கிற மாதிரி இங்க வந்து நம்மள மோப்பம் புடிச்சிட்டு கல்லோ பாறங்கல்லோ நினைச்சு அசிங்கம் பண்ணிட்டு போயிடும்.
அட கடவுளே, என்னை ஏன் இவகிட்ட இப்படி மாட்டி விட்டுட்ட? போயும் போயும் இந்த உலகத்துல நான் இவனுக்கு தான் குடுமையா பிறக்கணுமா? இவன் ஒண்ணும் பண்ண மாட்டான். கடவுளே, நீதான் என்ன எப்படியாவது காப்பாத்தணும்.
கடவுளுக்கு உன் புலம்பல் கேட்டுடுச்சு பட்டு, பொழைச்சுக்கிட்ட போ.
பொழிச்சுக்கிட்டனா? எப்படி?
கொஞ்ச நேரம் பேசாம வாய மூடிக்கிட்டு நடக்கிற வேடிக்கையை பாரு. மந்திரம் தந்திரம் அதிசய எந்திரம் டூம் டாம் டும் டடாம். நேராயிடு நேராயிடு, சீக்கிரம் நேராயிடு. <laughs> தப்பா எடுத்துக்காம சின்ன உதவி செய்யுங்களேன். என் மூக்க சொரிஞ்சு விடுறீங்களா? ரொம்ப அரிப்பா இருக்கு. ஓ, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
தெரியாம கேக்குறேன், இது ஏன் இப்படி இருக்குது?
ஏன் இப்படின்னா வெளியில இருக்கிறத கேக்குறீங்களா, உள்ள இருக்கிறத கேக்குறீங்களா?
எதுவா இருந்தாலும் ஏன் இப்படிங்கிற?
என் பிரச்சனையை என்னன்னு சொல்ல, ரொம்ப வருஷமா இடுப்பு வலியால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களை மாதிரியே எனக்கும் கூன் விழுந்ததால குனிஞ்சுக்கிட்டு நடக்கிறேன்.
அப்புறம்
நீங்க நிறுத்தாதீங்க, சொரிஞ்சுக்கிட்டே இருங்க.
சொரீர சொரீர, அதுக்கப்புறம்
அதுக்கப்புறமா ஒரு பெரிய வைத்தியரை சந்திச்சேன். அவர்கிட்ட என் பிரச்சனைய சொன்னேன். என்னோட கூனை போக்குறதுக்கு ஒரு நல்ல உபாயம் சொன்னாரு.
என்ன உபாயம் சொன்னாரு?
நீங்க சொரிஞ்சுக்கிட்டே இருங்களேன்.
ஆ சரி, உபாயம் என்னன்னு சொல்லுங்க.
இதான் நீங்க பாக்குறீங்களே, இப்படி கழுத்து வர குழி தோண்டி ஒரு நாள் பூரா அந்த குழியில இறங்கி கழுத்து வர புதைச்சுக்கிட்டு அவரு சொன்ன மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு விழுந்த கூன் நிரந்தரமா போயிடும்னு சொன்னாரு. அப்புறம் வாழ்நாள குனிஞ்சு நடக்க வேண்டிய அவசியமே இருக்காது.
வித்தியாசம் தெரிஞ்சுதா?
ஓஹோ, ரொம்ப சுகமா இருக்கு. அப்படியே சொரிஞ்சுக்கிட்டே இருங்க.
நான் சொல்லிடுறேங்க, உங்க கூண்ல ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சுதா?
கூன் சரியாச்சான்னு என்ன கேட்டா என்னால எப்படி சொல்ல முடியும்? அதான் பாக்குறீங்களே, மண்ணுல புதைஞ்சு இருக்கேனே. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, என்ன இந்த குழியில இருந்து வெளியில எடுங்க. அவரு சொன்னது உண்மையா இல்லையான்னு நாமளே கண்ணால பாத்துருவோம். வாங்க, உதவி செய்யுங்களேன்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஓ.
அடடா, ஆஹா, போயிடுச்சு. என் கூன் சரியா போயிடுச்சு. என் முதுக பாத்தீங்களா? இனிமே நான் நிமிர்ந்து நடக்க முடியும். இனி குனிய வேண்டிய அவசியமே இல்ல.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் பெரியவரே. இத்தனை வருஷத்துல நான் நேரா நிக்கிறத பார்க்கக்கூடிய ஒரே ஆளு நீங்க தான். அது மட்டும் இல்லாம மூக்கையும் சொரிஞ்சு விட்டீங்க. உங்களுக்கு நான் ஏதாவது பண்ணி ஆகணுமே, சொல்லுங்க. நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்யணும்? யோசிக்காம சொல்லுங்க.
<laughs>
இன்னும் என்ன வேடிக்கை பாக்குற? முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
தெரியும் தெரியும், கொஞ்ச நேரம் சும்மா இரு.
நான் எதுவும் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே.
ஆஹா, ஆனா நான் உங்க மனசுல இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டேனே, அதான விஷயம். உங்க முகத்துல தெள்ள தெளிவா தெரியுது, நீங்களும் இந்த மாதிரி வைத்தியம் பண்ணிக்க ஆசைப்படுறீங்க. என்கிட்ட இருந்து அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நான் பண்ண மாதிரியே நீங்களும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதனால உங்களுக்கு வந்த குணம் போயிடும். அப்படிதானே? அப்படிதானே?
ஆமாய்யா, எனக்கும் அந்த ஆசை இருக்கு.
வெளியில தெரியல, ஆனா நீங்க ரொம்ப உஷாரு. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க நினைக்கிறீங்க. ரொம்ப விவரமான பெரியவர் நீங்க. வாங்க, வந்து குழியில இறங்குங்க. <laughs> எப்படி இருக்கு?
ரொம்ப சுகமா இருக்கு, நல்லா வெத வெதன்னு இருக்கு. என் கூணும் சரியாயிடுங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. இதுக்கப்புறம் நானும் நேரா நிமிர்ந்து நடப்பேன். உங்களுக்கு கோடான கோடி நன்றிய சொல்லிக்கிறேன்.
அட என்னங்க நீங்க, எதுக்கு நன்றி எல்லாம்? மனுஷாளுக்கு மனுஷால் உதவி. சரி, உங்களோட பேர் என்ன?
சித்தாப்பா.
<laughs> இருக்கட்டும் இருக்கட்டும். பிள்ளைங்களுக்கு பேர் வைக்கும் போது அப்பா அம்மா தெரிஞ்சா வைக்கிறாங்க. ஆனா சிலருக்கு போற போக்குல பொருத்தமாயிடும். ஆயிடும் ஆயிடும். அது சரி, நீங்க எங்க இருக்கீங்க?
சருவோ நகர்.
சீக்கிரமா ராமா, நீயும் கிளம்பு, என்னையும் கிளப்பி விடு.
கிளப்புறேன் கிளப்புறேன், கொஞ்ச நேரம் சும்மா இரு.
கிளப்புறீங்களா ஐயா? இப்பதானே குழியில இறக்குனீங்க.
இல்ல இல்ல, நான் கிளம்ப போறேன்னு சொல்றேன். வேலை இருக்குல்ல, நான் போயிட்டு வரேன்.
ஐயா எங்க போறீங்க? மந்திரத்தை சொல்லிட்டு போங்க.
மறந்துட்டேன், இருங்க சொல்றேன். மந்திரம் தந்திரம், அதிசய எந்திரம், டூம் டாம் டும் டடாம், நேராயிடு நேராயிடு.
மந்திரம் தந்திரம், அதிசய எந்திரம், டூம் டாம் டும் டடாம்,
அப்படிதான் நல்லா தம் புடிச்சு சொல்லுங்க. மேல கடவுளுக்கே கேட்கணும். நல்லா கத்தி சொல்லுங்க.
டூம் டடாம் நேராயிடு நேராயிடு, டூம் டடாம் நேராயிடு நேராயிடு, டூம் டடாம் நேராயிடு நேராயிடு, டூம் டடாம் நேராயிடு நேராயிடு. மந்திரம் தந்திரம் அதிசய எந்திரம், டூம் டாம் டும் டடாம் நேராயிடு. மந்திரம் தந்திரம் அதிசய எந்திரம், டூம் டாம் டும் டடாம் நேராயிடு.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம் மணி. நம்ம குரு தாத்தாச்சாரியார் இருக்காரே, அவருக்கு எந்த சாவு வரும்? நாய் சாவா இல்ல பாம்பு சாவா?
என்ன கேட்டா பாம்பு கொத்தி தான் சாகணும்.
ஏன் அப்படி?
குணம் பாம்புடையது, உடம்பு பூரா விஷம். ஒருத்தன் நல்லா இருந்தா தாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஆளுக்கு பாம்பு கொத்தி தானே சாவு வரணும்.
இல்ல, ஒருவேளை அவருக்கு நாய் சாவு வந்துச்சுன்னா அப்பதான் மக்களுக்கு பெருசா எந்த பாதிப்பும் இருக்காது.
எப்படி செத்தா என்ன, நரகத்துக்கு தானே போக போறோம்.
நீ சொன்னியே அது உண்மை. செத்தது நேரா நரகத்துக்கு தான்.
அந்த நரகத்துக்கு
மணி மணி, நாம ஒண்ணு பண்ணுவோமா? பூவா தலையா போட்டு பார்க்கலாமா? பூ வந்துச்சுன்னா அவர் நாய் சாவு சாவாரு, தலை விழுந்துச்சுன்னா பாம்பு கொத்தி.
பாம்பு கொத்தி. போடு.
போடுறேன். நாய் சாவுதான்.
எப்படியும் செத்தா சந்தோஷம்தான்.
சீக்கிரம் போங்க, குருஜியை கூப்பிடுங்க. விட்டா குடியே முழுகி போற ஆபத்து வந்திருக்கு.
அது முடியாது. குருஜி பூஜையில இருக்காரு, வெளியில காவல் காக்கிறது குருமாதா. அவங்க யாரையும் உள்ள போக விடவே மாட்டாங்க.
ஏய் முட்டாளுங்களா, இந்த விஷயத்த குருஜி கிட்ட மட்டும் சொல்லாம இருந்தா அவரோட கோபத்துக்கு நாம எல்லாரும் சாம்பல் ஆயிடுவோம்.
முடியவே முடியாது.
ஏன் சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? அது முடியவே முடியாது. என்னோட பிரபு உள்ள தியானத்துல இருக்காரு. அவரோட தியானத்தை கலைக்க யார் வந்தாலும் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
காவல் அதிகாரி வந்து காத்துக்கிட்டு இருக்காரு குருமாதா. குருஜியை எப்படியாவது சந்திச்சு ஆகணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
அப்போ அவர்கிட்ட போய் என் பிரபு தியானத்தை முடிச்சதுக்கு அப்புறம் வர சொல்லுங்க.
தியானமும் இல்ல மண்ணாங்கட்டியும் இல்ல, உள்ள உட்காந்துக்கிட்டு லூட்டி அடிச்சிட்டு இருக்கான்.
என்ன ஏதாவது சொன்னீங்களா?
எங்களுக்கு தெரியும் குருமாதா, குருஜி உள்ள தியானத்துலதான் இருக்காரு. ஆனா இப்ப அதை கலைக்கிறது ரொம்ப அவசியம்.
சொன்னா புரிஞ்சுக்க முட்டாள். நான் தான் சொன்னேன்ல, யாரு வந்தாலும் என் பிரபுவோட தியானத்தை கலைக்கிறதுக்கு நான் விட மாட்டேன்னு. தியானத்தை கலைச்சா பெரிய பிரளயமே வந்துரும்.
ஐயோ, ஒண்ணுமே ஆகாது குருமாதா, நீங்க அவரை கூப்பிடுங்க. நான் ஏன் சொல்றேன்னா,
எதுக்கு இங்க நின்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க? ஓ
பிரபு, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. இதுல என்னோட தப்பு எதுவுமே இல்ல. நான் இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னேன் என் பிரபு உள்ள தியானத்துல இருக்காருன்னு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சொன்னா
சரி, நீ இங்க இருந்து போ.
நான் போகணுமா? நான் எங்க போவேன் பிரபு? எவ்வளவு பெரிய பாவத்தை நான் செஞ்சுட்டேன். உங்க பூஜையில தடங்கல் வர்றதுக்கு நான் தானே காரணமாயிட்டேன். எனக்கு நிச்சயமா தண்டனை கிடைச்சே ஆகணும்.
பரவாயில்ல, நான் தான் சொல்றேன்ல, நீ போன்னு போ.
சரிங்க பிரபு, உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு. நீங்க என்ன தண்டிக்க மாட்டீங்க. எனக்கு நானே தண்டனையை விதிச்சுக்கிறேன். இன்னையில இருந்து 30 நாளைக்கு அன்னம் தண்ணி தொடவே கூடாது.
என்னம்மா இது, இவ்வளவு சின்ன விஷயத்துக்காக உனக்கு நீயே அவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்துக்கிற? எதுக்கு சாப்பாடு தண்ணி இல்லாம இருக்கணும்?
இவ்வளவு பெரிய தண்டனை எனக்கு இல்ல, உங்களுக்கு தான்.
ஓ அப்படியா? எனக்கா?
ஆமா,
தண்டனை உனக்குன்னு தானே சொன்ன, இப்போ எனக்குன்னு மாத்திட்ட.
எனக்கு தான் தண்டனையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் பிரபு. நீங்க எதுவும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா அது எனக்கு தானே கஷ்டத்தை உண்டாக்கும்.
வேண்டாம், நான் செத்துருவேன், நான் செத்துருவேன்.
நீங்க தான் என் கண் கண்ட தெய்வம், என்னோட பிரபு. என்னால வேணும்னா கஷ்டத்தை பொறுத்துக்க முடியும். ஆனா என்னோட பிரபுவுக்கு எப்படி என்னால கஷ்டத்தை கொடுக்க முடியும்?
எனக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். அதுதான் நியாயம், தர்மம். இன்னையில இருந்து ஒரு பருக்க கூட நான் உங்களை தொட விட மாட்டேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க பிரபு.
ஐயோ, நான் மாட்டேன்.
அப்படின்னா ரெண்டு கட்டட கிழமை பசியால சாக போறேன்.
என்ன ஏதாவது சொன்னீங்களா?
அம்மா, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள்.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
நீங்க பத்தினி, நீங்க பத்தினி, நீங்க பத்தினி.
அம்மா, நீங்க பத்தினி, நீங்க பத்தினி, நீங்க மகா பத்தினி.
நான் இப்பவே போய் அடுப்பு அணைச்சிட்டு வந்துடுறேன்.
நான் சொல்றது கேளு.
குரு மாதா கிட்ட நீ சொல்ல வேண்டியது தானே, இந்த மாதிரி எல்லாம் வேண்டிக்க கூடாதுன்னு.
நீ சொல்ல வேண்டியதானே குருமாதா கிட்ட கொஞ்ச நாள் கம்மி பண்ண சொல்லி.
முட்டா பசங்களா, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. என்ன குடிமொழிக்கு போச்சுன்னு என் தியானத்தை நீங்க கிளச்சிங்க.
குருஜி, உங்க எதிரி இருக்கானே அந்த பண்டிதர் ராமன், உங்களுக்கே சவால் விட்டுட்டு ஓடி போயிட்டான்.
ஓடி போயிட்டானா? என்னடா உளறீங்க?
கரிய பூசிட்டா உங்க முகத்துல கரிய.
அவன் தப்பிச்சாங்கிறது ஓடி போயிட்டான், ஓடி போயிட்டான்.
ஓடி போயிட்டான்.
எப்படி இவ்வளவு பெரிய தப்பு எப்படி நடந்துச்சு? எப்படி ஓடி போனான் அந்த பண்டிதன்?
அதான் தெரியல. அங்க என்ன ஆச்சுன்னா, அந்த பண்டிதனோட அழிவை பார்க்கணும்னு நாங்க அங்கேயே இருந்தோம். அப்போ ஒரு சத்தம் கேட்டுது.
டூம் டாம் டும் டடாம் நேராயிடு, மந்திரம் தந்திரம் அதிசய எந்திரம். டூம் டடாம் நேராயிடு நேராயிடு, மந்திரம் தந்திரம் அதிசய எந்திரம். டூம் டடாம் நேராயிடு நேராயிடு, மந்திரம் தந்திரம் அதிசய எந்திரம். டூம் டடாம் நேராயிடு நேராயிடு. யாராவது அவனை வெளியில எடுங்க.
எங்க போயிட்டான் அந்த ராமன்? அவனுக்கு பதிலா நீ எப்படி இந்த குழியில இறங்குன?
அவன் பெரிய கில்லாடிங்க ஐயா, என்ன முட்டாள ஆக்கிட்டு என்ன குழியில இறக்கி விட்டுட்டு அவன் போயிட்டான்.
ஒரு சாதாரணமான ஆளு இந்த தாத்தாச்சாரியார் விரிச்ச வலையிலிருந்து தப்பிச்சு ஓடி போயிருக்கான். ஆனா தாத்தாச்சாரியாரால ஒண்ணும் பண்ண முடியல. இது எவ்வளவு பெரிய அவமானம். அவனை சும்மா விட மாட்டான் இந்த தாத்தாச்சாரியா. அந்த ஆணவம் பிடிச்சவனுக்கு சரியான பாடத்தை கத்துக் கொடுக்கறேன். அவன் கனவு காணும் போது கூட என்னோட பேரை நினைச்சான்னா கிடுகிடுன்னு நடுங்கணும்.
அட பாவி, நம்பிக்கை துரோகி, பித்தலாட்டக்காரா, அங்க என்ன குழி தோண்டி புதைச்சு யானைங்களால சாக விட்டுட்டு என் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு ஆரத்தி எடுக்கிறியா?
நீங்க என்னங்க சொல்றீங்க?
உண்மையை தாண்டி சொல்றேன்.
இந்த ஆளு என்ன வடிகட்டினா முட்டாளாக்கிட்டு சாவோட வாயில தள்ளி விட்டுட்டான்.
ஆனா உங்களுக்கு தான் எதுவும் ஆகலையே. நல்லபடியா வீடு திரும்பிட்டீங்களே. இந்தாங்க பிடிங்க நண்பரே, பிரசாதம் வாங்கிக்கோங்க.
என்ன நண்பரேன்னு கூப்பிடாத. எனக்கு ஒண்ணு ஆகாம வீடு திரும்பினதுக்கு அந்த காவல் அதிகாரி தான் காரணம்.
காவல் அதிகாரி எதுக்கு வந்து உங்களை காப்பாத்தினா? ஏன்னா நீங்க நல்லா தம் பிடிச்சு குரலை உயர்த்தி கத்திக்கிட்டே மந்திரத்தை ஜெபம் பண்ணீங்க.
டூம் டடாம் நேராயிடு நேராயிடு டூம் டடாம் நேராயிடு நேராயிடு
புரியுதா? நல்லா தம் பிடிச்சு அந்த கடவுளுக்கே கேக்குற மாதிரி நல்லா கத்துங்க.
டூம் டடாம் நேராயிடு நேராயிடு டூம் டடாம் நேராயிடு நேராயிடு டூம் டடாம் நேராயிடு நேராயிடு டூம் டடாம் நேராயிடு நேராயிடு டூம் டடாம் நேராயிடு நேராயிடு.
இப்ப புரியுதா நான் எதுக்காக உங்களை நல்லா தம் கட்டி குரலை உயர்த்தி கத்தி மந்திரத்தை ஜெபம் பண்ண சொன்னேன்னு? ஏன்னா நீங்க கத்துறத அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கேட்டு வந்து காப்பாத்துவாங்கன்னு தான்.
ஒருவேளை யாருமே வந்து காப்பாத்தலனா?
நானும் அங்கதானே ஒளிஞ்சுகிட்டு இருந்தேன், நான் வந்து காப்பாத்தி இருப்பேன். நான் பொய் சொன்னேன்னு சொன்னீங்களே, எல்லாருக்கும் நல்லா தெரியும் இந்த ராமன் என்னைக்கும் பொய் சொல்லவே மாட்டான்னு. உங்க முதுகுல விழுந்த கூன் சரியாயிடும்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா இல்லையா? பாருங்க, சரியாயிடுச்சு. இப்போ உங்களால நிமிர்ந்து நிக்க முடியுது. சில சமயத்துல நல்ல பலன் கிடைக்கணும்னா வளைஞ்சு போற கொடியை கூட வலுக்கட்டாயமா இழுத்து கட்டணும். அவங்க உங்களை கட்டையால அடிக்கலனா உங்களுக்கு இந்த நல்ல பலன் எப்படி கிடைச்சிருக்கும்? உங்களுக்கு விழுந்த அந்த கூன் இன்னைக்கு போயிருக்காதுல்ல.
பார்வதி, எனக்கு நல்லா ஆயிடுச்சு. என்னால நிமிர்ந்து நிக்க முடியுது. பாரு பார்வதி, என் கூன் சரியாயிடுச்சு.
நண்பா நண்பா, தெரியாம செஞ்சிருந்தாலும் நீங்க ஏன் உயிரை காப்பாத்திருக்கீங்க. அதனாலதான் உங்களை மனப்பூர்வமா நண்பனா ஏத்துக்கிட்டேன். ஆபத்துல இருக்கும்போது உதவுறவன் தான் உண்மையான நண்பன். அப்படி உதவி பண்ணவனுக்கு அதுக்கான பலனை அனுபவிக்கிற உரிமையும் இருக்கு. நான் உனக்கு வாக்கு கொடுக்கறேன். என்னைக்கு ராஜ்ய தர்பார்ல எனக்கு நிரந்தர பதவி கிடைக்குதோ அன்னைக்கு உன் கடனை தீர்த்துறேன்.
என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருக்க அடைக்கலம் தாங்க. இல்லனா இப்பவே இந்த நிமிஷமே என் குடும்பத்தோட இங்கிருந்து போயிடுறேன்.
மத்தவங்க கிட்ட இல்லாத ஏதோ ஒண்ணு உனக்குள்ள இருக்கு. இந்த சித்தாப்பாவால உனக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நிச்சயம் செய்வேன். என்னையிலிருந்து உன்னோட குடும்பம் என்னோட குடும்பம் மாதிரி.
ரொம்ப நன்றி நண்பரே. நீங்க செஞ்ச இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
இதெல்லாம் சரி நண்பா, அந்த ராஜபுரோகிதர் தாத்தாச்சாரியார என்ன பண்ண போற? உன்னை எப்படியாவது பிடிக்கணும்னு தலைகீழா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
அதுக்கு ஒரு வழி யோசிக்கிறேன். புலிவால புடிச்சதுக்கு அப்புறம் உயிருக்கு பயந்தா எப்படி? தாத்தாச்சாரியார் என்ன பிடிக்கிறதுக்கான முயற்சி தானே பண்றாரு. என் பேரை சொல்லி நகரம் பூரா தண்டோரா ஒன்னும் போடலையே.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, ராஜாவோட அறிவிப்ப கேளுங்க. மிக பெரிய குற்றவாளி, ஒரு கொடிய திருடன். காவல் அதிகாரிகள் மும்மரமா தேடிக்கிட்டு வராங்க. உங்கள் மத்தியில் இருக்க வாய்ப்பு இருக்கு, ஏமாந்துடாதீங்க. அந்த திருடனுக்கு யாராவது அடைக்கலம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சட்டத்தின் தரப்பில் இருந்து பயங்கரமான தண்டனை கொடுக்கப்படும். யாராவது அந்த திருடனை பத்தி தகவல் கொடுத்தீங்கன்னா, இல்ல அவனை பிடிக்கிறதுக்கு காவல் அதிகாரிகளுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியாரும் மகாராஜா கிருஷ்ணதேவராயரும் சேர்ந்து பெரிய பரிசு கொடுப்பாங்க.
ஓ.